ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வக்ரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா குருன்னா ஒரு நல்ல கிரகம், நிச்சயமாக நல்ல பலனை தருவார், சுப கிரகம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அப்போ அது வக்கரம் அப்படின்னோடனே எதிர்மறையான பலன்களை தரும், அப்போ அது வந்து கெடுபலனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் அது அப்படி அல்ல. எந்த கிரகமுமே வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இல்லை இல்லை, ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுகின்ற, எப்பவுமே வக்கர நிலையில் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டு சாயா கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த குரு வக்கரம் அப்படின்னா என்ன, குரு வக்கரமாக போகிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு கிரகமுமே வக்கர கதியில் செல்லுகிறது அப்படின்னா அது ஒரு மாயை, மாயையான தோற்றம். உதாரணமாக இப்போ நம்ம வந்து ரயிலில் ஒரு ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம ட்ரெயின் கிளம்புறது. நம்ம ட்ரெயின் கிளம்பும்போது எதிரில் நிற்கிற ரெண்டு ட்ரெயின் நம்ம எதிர் திசையில் போகிற மாதிரியான ஒரு தோற்றம், மாயமான தோற்றம். ஆனால் அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருக்கும், நம்ம ட்ரெயின் தான் மூவ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் வக்கரகதி அப்படிங்கிறது. கிரகங்கள் வக்கரமாக வராது ராகு கேதுவை தவிர. அப்போ என்ன இது கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியனிலிருந்து குரு சனி இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த நீள்வட்ட கோள் வடிவ அதோட சுற்றுப்பாதையில் அது இரண்டு முனைகளில் அதிக தூரமாக இருக்கும். அந்த இடைப்பட்ட தூரம் அதிகமாக இருக்கின்ற அந்த நிலையில் குரு சனி இரண்டு பேருடைய பலாபலன்கள் கொஞ்சம் குறையிறதோ அல்லது மாற்றத்தை அல்லது சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இதுதான் வக்கரம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம முகத்துக்கு பக்கத்தை டார்ச் அடிச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். அதுவே நூறு அடி தள்ளி இருந்து நம்ம முகத்துக்கு நேராக டார்ச் அடித்தா எப்படி ஒரு மெல்லிசான ஒளிவட்டம் தெரிகிறதோ அது மாதிரி தான் சூரியனிலிருந்து. பொதுவாக சூரியன் வந்து நடுநாயகமாக இருந்து சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுழண்டு வருகின்றன. அப்போ அந்த சூரியனிலிருந்து ஒரு கிரகம் தள்ளி ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதோட ஒளியானது கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ குரு சனி ரெண்டு கிரகங்களும் முக்கியமாக வக்கரம் பெறும்னு சொல்லலாம். எல்லாமே வக்கரம் பெறும். மற்றவர்கள்லாம் வக்கரம் என்பது சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் அதிகபட்சம் இருக்கலாம். குருவும் சனியும் மட்டுமே அதிக நாட்கள் வக்கரமாக இருக்கிற ஒரு தன்மை கொண்டது. இப்போ இந்த குரு வக்கரம் கூட நூற்றி பதினாறு நாட்கள் இருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆரம்பிக்கின்ற அந்த வக்கர கதி ஆனது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஏற்கனவே சனி பகவான் வக்ர நிலையில தான் போயிட்டுருக்கார். அப்போ அந்த வக்கர நிலையில இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து பலனை தருகின்ற அந்த அமைப்பில் அதிக தூரத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற போது அந்த கிரகத்தினுடைய சலனமானது சற்று பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் தருகின்ற பலன்களும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். இதை தான் வக்கர பலன் அப்படின்னு சொல்லறோம். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ, லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, நடக்கின்ற தசாபுக்திகள் வலுவாக இருந்தாலோ இந்த குரு வக்ரம் சனி வக்ரம் போன்றவைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் குரு தசாபுக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் போன்ற குருவினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த குருவினுடைய வக்கர பலன் சற்று தூக்கலாக தெரியும். ஆகவே யாருக்கெல்லாம் குரு தசாபுக்திகள் அந்தரம் சூட்சுமம் பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய பலாபலன்கள் ஒரு தெரிகின்ற வகையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பாக அந்த குரு வக்ர பலன் ஒரு மாறுபட்ட பலனை தரும். நம்ம எதிர்பார்த்து குரு கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அந்த பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரு இந்த வக்கர காலத்தில் எந்தெந்த ராசிகளை பார்க்குறாங்களோ அது பெரிய அளவில் மாறுதல் இல்லை. ஏன்னா இந்த தடவை ரிஷப ராசியிலேயே வெறும் நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் தான் குரு வக்கர நிலையில் போகிறார். ஆனால் நூற்றி பதினாறு நாட்கள், ஒரு மூணு மாதம் இருபது நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டம் குருவினுடைய பலாபலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் சற்று மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த மாதிரியான மாறுதல் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். அன்பிற்கினிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த guru vakra peyarchi எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த வருடம் குரு வக்கர நிலை அடைந்து வக்கரமாக சஞ்சாரம் செய்ய போகிறார். மொத்தம் நூற்றி பதினாறு நாட்கள் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். பொதுவாக ஒரு கிரகம் வக்கரம் அடையிறதுன்னா அது ரெகுலராக தருகின்ற பலன்லேருந்து கொஞ்சம் மாறுபட்ட பலன்களை தரும். முழுவதுமாக எதிர்ப்பதமாக தரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பலனுக்கே ஏராளமான விஷயங்களை நாம் எடுக்கணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் விருச்சிக ராசிக்கு ரெண்டாவது மற்றும் ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி. குரு சுபகிரகம். குரு இருப்பது ஏழாவது வீடு கலத்தர ஸ்தானத்தில். அப்போது ரெண்டு அஞ்சு ஏழு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கூடவே குரு இருக்கின்ற கலத்தரக்காரகன் சுக்கிரன் அதோட பொசிஷன், இதெல்லாம் நம்ம சேர்ந்து தான் அந்த குரு வக்கர நிலையில எந்த பலனை தரும் அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், நம்முடைய கல்வியை பற்றி சொல்லுகின்ற இடம், குழந்தைகளின் படிப்பை பற்றி சொல்லுகின்ற இடம், காதலை பற்றி சொல்லுகின்ற இடம், மற்றும் நம்ம பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அந்த ஐந்தாவது வீடு தான் சொல்லும். அதே நேரத்தில் கலத்தரஸ்தானம்னு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை துணை பற்றி சொல்லுகின்ற இடம், நம்மளோட பிசினஸ் பார்ட்னர், கூட்டாளி எப்படிப்பட்டவர், அவர் எப்படி நடந்து கொள்ளப் போகிறார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம், நண்பர்களை பற்றி சொல்லுகின்ற இடம்.
நம்முடைய நேர்மையை பற்றி சொல்லுகின்ற, திருமணத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், குடும்ப வாழ்க்கையை பற்றி சொல்லுகின்ற இடம், தாம்பத்தியத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த வக்கர நிலையில மாறுபட்ட பலன்களை பெறும். பொதுவாக ஏழில சுப கிரகம் இருப்பது ஒரு நல்ல விஷயம்தான். ஆகவே விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்குறப்போ ஓரளவுக்கு நல்ல பலன் தான் இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு நாலாவது வீட்டில் சனி பகவான் வக்கரமாக இருக்கார். அந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அந்த குருவும் சனியும் நாலுல குரு சுகஸ்தானம் கெட்டு போகும். அதே நேரத்தில் ஏழுல நாலுல சனி, ஏழுல குரு. அப்போ சுகஸ்தானமும் ஓரளவுக்கு கெட்டு போச்சுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஏழாவது வீடு கலத்தரஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறது ஓரளவுக்கு நன்மையை தருகின்ற, குடும்பத்தோட சப்போர்ட் கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலை. அப்போ நாலுல சனின்னா என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய சுகஸ்தானத்தை கெடுக்கும். தேவையில்லாமல் நம்ம பல விஷயங்கள்ல மூக்க நுழைச்சு நேரம் இல்லாத நேரத்தில் நம்ம புதிய புதிய முயற்சிகளை செஞ்சு நம்ம மாட்டிப்போம். இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம்னாலும் அதுலேயே நமக்கு இருபது மணி நேரம் சரியா இருக்குன்னா மீதி இருக்கிற நாலு மணி நேரத்தை ஓய்வாக இருந்தால் தான் நம்ம செய்கின்ற செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். அந்த மீதி நாலு மணி நேரத்துக்கு ஏதாவது ஒரு புதிய முயற்சிகளை அல்லது ஏதாவது புதுசாக கற்றுக்கணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருப்பார். அப்போ இந்த குரு வக்கரம் விருச்சிக ராசிக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக குரு பகவான் வந்து ஏழாவது வீட்டில் இருந்தால் குடும்பத்தில் நல்ல சுபிட்சமாக இருக்கும். குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு மரியாதை இருக்கும். அவர் சொல்லுகின்ற சொல்லுக்கு ஒரு ஓரளவுக்கு ஏற்புடையதாக இருக்கும். இல்லை நம்ம குடும்பத்தில் பல சமயங்களில் பார்த்துருப்போம், பிரச்சனைகள் வரும்போது எதுக்கும் அப்பாட்ட ஒரு வார்த்தை கேளுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்முடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கின்ற ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த வக்கர நிலையில அது அப்படியே தலைகீழா மாறிடும். நம்ம ஒன்று சொல்ல போக அது வேற மாதிரி முடிஞ்சிடும். இல்லை அப்பாட்ட கேட்காதடா, நம்மளே முடிவு எடுத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் ஏற்படும். கணவன் மனைவி இருவருக்கும் இடையேயான ஏதாவது ஒரு தற்காலிக பிரிவு ஏற்படலாம். உதாரணமாக அலுவலகத்தில் ஏதாவது ஒரு டெபுடேஷன் மாதிரி வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஆறு மாதம். அல்லது சில பேருக்கு வெளியூர் சென்று வருகின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். வேலை விஷயமாக ஒரு மாதம் வெளியூரில் இருக்க வேண்டிய ஒரு ச சங்கடம். மொத்தத்தில் கணவன் மனைவி இருவருக்கும் ஒரு கேப் விழுகின்ற ஒரு தன்மை தான் தெரியும். அதே மாதிரி தாம்பத்தியத்திலும் இருவருக்கும் ஒரு கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இந்த ஏழாவது இடத்துல இந்த வக்கர குரு எந்த மாதிரியான பலன்களை தந்தாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும். ஏன்னா குரு நேர்மையானவர், நே ஒழுக்கமாக நடக்கணுங்கிறதுல ஒரு பெரிய கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர். அப்போது ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் அந்த நேர்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது பொதுவாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கணும்னாலும் அந்த காலத்தில் யாருக்கெல்லாம் குரு தசை, குரு புக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் அப்படின்னு குருவோட தசாபுக்திகள் நடக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெருசாக எதுவும் வந்துடாது. ஏன்னா இந்த வக்கர பலன்கள் எல்லாமே ஒரு ஒரு சங்கடத்தை கொடுத்து அதில் ஒரு சாதனையை செய்யணுங்கிற மாதிரி தான், முடிவு சுபம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் குடும்பத்தில் ஒரு சின்ன குழப்பம். ஏன்னா ரெண்டாவது வீட்டதிபதி குரு அவர் கலத்தரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். அது மாத்திரம் இல்லை, அவரோட பேச்சுக்கு மதிப்பு குறையலாம். அது மாத்திரம் இல்லாமல் குடும்பத்தில் ஒரு சின்ன குழப்பம் ஏற்படலாம், அல்லது குடும்பத்தில் மாறுபட்ட கருத்துக்கள். ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னா தனி வீடு வாங்கலாம்னு சொல்லுவாங்க ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து இல்லை ஃப்ளாட் வாங்கலாம் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். இல்லை வீடு இப்போ வாங்கலாமோ, இல்லை வேண்டாம் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்புறம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ரெண்டாவது வீடு குடும்பஸ்தானம், தனஸ்தானம். நமக்கு வர வேண்டிய பணம், நம்ம யாருக்காவது பணம் கொடுத்துருக்கோம், இல்லை நம்ம ஏதான பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த பிஸ்னஸில் நமக்கு வர வேண்டிய பணம் காரணமே இல்லாமல் தாமதமாகலாம். சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதன் மூலமாக நமக்கு தர வேண்டிய பணத்தை அவங்க தாமதமாக தருவாங்க. நம்ம அதை எதிர்த்தும் கேட்க முடியாது. ஏன்னா மிக மிக முக்கியமான கிளைண்ட்டாக இருப்பாங்க, நல்ல கிளைண்ட்டாக இருப்பாங்க, இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போது நம்முடைய பணத்திற்காக நம்ம யாரோ ஒருத்தருக்கு அனுசரித்து போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். நம்ம அதாவது கஷ்டம்னா மனசு கஷ்டம். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரை சந்திரன் தான் பாதகாதிபதி. ஆகவே விருச்சிக ராசி அப்படின்னாலே அது மனசு சம்பந்தமான குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து சகலகலா வல்லியாக இருந்தாலும் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால எதுலேயுமே ஒரு முழுமை இல்லாமல் போயிடும். அப்போது விருச்சிக ராசிக்கு நம்ம தேவையில்லாமல் நமக்கு வர வேண்டிய நியாயமான ஒரு விஷயத்துக்காக நம்ம யாருக்கோ அனுசரித்து போகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அடுத்தது அஞ்சாவது வீடு பூர்வீக சொத்து சம்பந்தமான சில குழப்பங்கள் இருக்கலாம். வீடு வாங்குறதுல வாங்கலாமா வேண்டாமா, இல்லை இப்போ வாங்கலாமா அப்புறம் வாங்கலாமான்னு. அதே மாதிரி குழந்தைகளோட படிப்பு விஷயத்துலேயும் சில குழப்பங்கள் வரலாம்.
அவங்கள இந்த ஸ்கூலில் சேர்க்கறதா, இல்லை வீடு மாற்றினா நம்ம ஸ்கூலை மாற்றணுமே, வீடு புதுசாக வாங்கினா அந்த ஸ்கூல் பக்கத்தில் நல்லா இல்லையே, அப்போ வீடை புதுசாக வாங்கிட்டு நம்ம அந்த வீட்டுக்கு போகிறதா வேண்டாமா, இந்த மாதிரி ஏராளமான குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எல்லாமே நன்மை தான். ஒரு வீடு வாங்க போகிறோம், ஸ்கூல் மாற்ற போகிறோம், எல்லாமே நல்ல விஷயங்கள் தான், எதுவுமே கெட்ட விஷயங்கள் கிடையாது. அதே மாதிரி சில பேருக்கு காதலில் ஒரு தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு அந்த மனக்கசப்பு தானாகவே அவங்களுக்கு இடையே இருந்த அந்த இறுக்கம் என்பது இன்னும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் முடியும். நம்ம சண்டை போட்டு பிரியற மாதிரியெல்லாம் வராது. காதலில் சின்ன குழப்பங்கள், ஒரு வாரம் சண்டை போட்டு ரெண்டு பேரும் பார்த்துக்காம இருப்பாங்க. அதன் பிறகு ஏற்படுகின்ற ஊடலுக்கு பின் ஏற்படுகின்ற கூடல்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி ஒரு சின்ன சண்டைக்கு பிறகு ஏற்படுகின்ற அந்த சமாதானம் என்பது மிகப்பெரிய ஃபெவிக்கால் மாதிரி அவங்களோட உறவை ஒட்டிவிடும். அதுதான் அங்கே இந்த வக்கர பலனோட மிக முக்கியமான கான்செப்டே அங்கே தான் இருக்குது. நமக்கு அந்த பலன் கெடுபலனை தராது, ஆனால் கெடுபலனை போன்ற ஒரு மாயையில் நன்மைகளை செய்யும். நமக்கு என்ன ஒரிஜினலாக என்ன பலன் இருக்கோ அதான் கிடைக்கும். இப்போ நமக்கு குரு என்ன பலனை தரப்போகிறோ அந்த பலன் தான் நமக்கு கிடைக்க போகிறது. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, அந்த பலனை அடைவதற்கு முன்பாக சில சங்கடங்களை, சில போராட்டங்களை கஷ்டப்பட்டு அந்த வெற்றியை பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆகவே இந்த விருச்சிக ராசிக்கு இந்த குரு வக்கர பலன் அப்படிங்கிறது திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் தடைகள் ஏற்படலாம். இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்லுவாங்க, அப்புறம் மாப்பிள்ளைக்கு வேலை வெளியூர் இருக்குது, அந்த வெளியூர்லேருந்து மாற்றி வர முடியாது, அந்த ஊருக்கு பொண்ணு போக மாட்டேங்கும். ஆனால் அந்த ஊர் குழப்பம் ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானம், யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த கல்யாணம் சுபமாக முடியும். இந்த மாதிரி திருமணங்கள் கொஞ்ச நாளாக இழுபறியில் இருந்த திருமணங்கள் இப்போ நடக்கும். சில பேருக்கு புத்திரபாகியம் ஏற்படும். இந்த காலத்தில் புத்திரபாகியம் நம்ம வந்து பிரசவ நேரம் அப்படிங்கிறப்போ அது சிசேரியனா இல்லை நார்மல் டெலிவரியா அப்படிங்கிற குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு கடைசியில் குழந்தை நல்லபடியாக பிறக்கும். இந்த மாதிரி புத்திரபாகியம், திருமணம் அல்லது கணவன் மனைவி உறவு அல்லது குழந்தைகளோட படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், இதிலெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு குழப்பம் ஏற்பட்டு அது விடுபட்டு சுபமாக முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, அந்த கூட்டாளிகளோட ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அவர் ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்பார் அல்லது தப்பு மாதிரியான ஒரு தோற்றத்தை அவர் ஏற்படுத்தியிருப்பார். அதில் வந்து நமக்கு ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு அதை பெருசாக்கி நம்ம சின்ன விஷயத்தை பூதாகரமாக்கி அதுக்கப்புறம் அதில் ஒரு சமாதானம் ஏற்படும். அப்படி தான் இந்த குரு வக்கரம் என்பது விருச்சிக ராசிக்கு நடைபெறப் போகிறது. இன்னும் மிக முக்கியமாக நான் சொல்கிறது என்னென்னா, விருச்சிக ராசியை பொறுத்தவரை அவங்க வந்து நேரத்தோடு விளையாடுபவர்கள். இருக்கிற நேரத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சமாளித்தாலே போருங்கிறப்போ இவங்களா ரெண்டு புது பிரச்சனைகளை இழுத்து விட்டுப்பாங்க. அதுதான் அந்த விருச்சிக ராசியோட குணாதிசயம். நம்ம வந்து அவங்க தேள் போல கொட்டக்கூடியவர்கள்னு பொதுவாக சொல்லிடுறோம். பட் அவங்க வாயிலேருந்து வருகின்ற வார்த்தைகள் மற்றவங்களுக்கு ஒரு வித ஒரு விதமான வலியை தந்தாலும் அந்த சொற்கள் தான் அவங்களோட மனசை இலகின மாதிரி ஆக்கிடும். அதாவது அவங்க மனசில் இருக்கிற விஷயத்தை வெளியில் கொட்டினா தான் அவங்களுக்கு பாரம் குறையும். ஆகவே விருச்சிக ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் நேரத்தை அனுசரிக்கணும். நம்மக்கிட்ட இவ்வளோதான் நேரம் இருக்குது, நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அவங்களுக்கு முக்கியமான தேவை ஓய்வு தான். அந்த ஓய்வு கிடைக்காம பண்ணுறது தான் அந்த வக்கர குணங்கள் ஏற்படுகின்ற குரு வக்கர நிலையில் ஏற்படுகின்ற குழப்பங்கள், நம்ம இருக்கிற பிரச்சனையோட அதிகமான பிரச்சனைகள். அதனால் விருச்சிக ராசி என்பவர்கள் முடிஞ்ச வரை எங்கே நம்ம எப்படி ஓய்வு எடுக்கலாம், எப்படி நம்ம ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். மிக அற்புதமான பலன்கள். ஏன்னா ரெண்டு அஞ்சுக்குரியவர் ஏழில் இருக்கார். வக்கரமாக இருந்தாலும் முடிவில் சுபத்தை தருகின்ற அந்த பலன்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும்.